பிரான்ஸ் ஓய்வூதியம் பெற்றுக்கொண்ட இலங்கை உட்பட வெளிநாடுகளில் நீண்ட காலம் வசிப்போருக்கு ஆபத்து ஏற்பட்டுள்ளது. லட்சக்கணக்கான ஓய்வூதியம் பெற்றவர்கள் பிரான்சில் பணத்தை பெற்றுக்கொண்டு வெளிநாடுகளில் அல்லது தங்களது சொந்த நாடுகளில் நேரத்தை செலவிட்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இவ்வாறான மோசடியாளர்கள் தொடர்பில் உரிய அதிகாரிகள் கண்காணிப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதன் மூலம் ஒவ்வொரு ஆண்டும் குறைந்தது 100 மில்லியன் யூரோ இவ்வாறான மோசடியான முறையில் பெற்றுக்கொள்ளப்படுவது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதனை ஒரு மிகப்பெரிய மோசடியாக கருதுவதாகவும், நாட்டில் பணத்தை பெற்றுக்கொண்டு நாட்டிற்கு வெளியே தங்கியிருப்பதென்பது ஏமாற்றும் செயல் எனவும் அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். இந்த பிழைகள் முதன்முறையாக மோசடியின் விளைவாகும். மேலும் சில சம்பவங்களில் ஓய்வூதியம் பெற்று வந்தவர்கள் உயிரிழந்துள்ளனர். எனினும் இறப்புகள் அறிவிக்கப்படாமல் ஓய்வூதியங்கள் தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகின்றது. இறந்தவர்களுக்காக மாத்திரம் மில்லியன் கணக்கான ஓய்வூதியங்கள் வழங்கப்பட்டு வருவதாக தற்போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த மோசடியை எதிர்த்து போராடுவது அரசுக்கு ஒரு பெரிய சவாலாக உள்ளது. ஓய்வு பெற்றவர்கள் வருடாந்த இருப்புச் சான்றிதழுடன் கூடுதலாக தாங்கள் உயிருடன் இருப்பதை நிரூபிக்க ஒவ்வொரு 3 வருடங்களுக்கும் தூதரகத்திற்கு செல்ல வேண்டும் என்ற நடைமுறையை அமுல்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கை 2027ஆம் ஆண்டுக்குள் அமுல்படுத்த எதிர்பார்த்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.